நம்ம சினிமா இல்லை யூடியூப் மாதிரி இடங்களில் செக்ஸுவல் அபியூஸ்மெண்ட், துரோகம், அடக்குமுறை மாதிரி விஷயங்களால் கொடூரமாக கொல்லப்படுற பெண்கள் பயங்கரமான வெஞ்சன்ஸோட ஒரு பேட் ஸ்பிரிட்டாக திரும்ப வர்ற மாதிரி நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம். But end of the day இது வெறும் வீடியோ தானே நினச்சி சாதாரணமாக விட்டுருவோம். ஆனால் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் யாருக்கோ எங்கேயோ நடந்ததை பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்கன்னு நம்ம கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் அப்போ கஷிமா ரைக்கோங்கிற ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் நடந்ததாக சொல்லப்படுற இந்த சம்பவத்திலிருந்து இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளை கடந்துருச்சு. ஆனாலும் இப்போவும் அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் இரவு நேரங்களில் ரயில்வே ஸ்டேஷன் போகிறக்கு பயப்படுறாங்க. டிக் டிக்னு சத்தத்தை கேட்டாலே கூட நடுங்கி போயிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் தெரியாமல் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு இரவு நேரத்தில் வந்த ஒரு ஜோடிக்கு டிக் டிக் சத்தத்தை உதாசீனப்படுத்தினதால என்ன ஆச்சு, அந்த டிக் டிக் சத்தத்துக்கு காரணமாக இருக்க கஷிமா ரைக்கோங்கிற பெண்ணை என்ன பண்ணாங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற இந்த மாதிரி mystery ஸ்டோரிஸ் உங்களுக்கு உடனே வரும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டிசம்பர் மூணு அன்னைக்கு நைட் இத்தாலியிலிருந்து ஜப்பானை சுற்றி பார்க்க வந்த இளம் தம்பதியான ஜெரியும் லூசியும் ஹொக்காய்டோ ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஜப்பானோட பல இடங்களை சுற்றி பார்த்த அந்த தம்பதி கடைசியாக ஹீரோ பீச்லேருந்து டெய்செட் சூசன் நேஷனல் பார்க்கு போகிறது தான் பிளானாக இருந்திருக்கு. பட் ஹீரோ பீச்லேருந்து ஸ்ட்ரைட்டாக டெய்செட் சூசன் நேஷனல் பார்க்குக்கு எந்த ஒரு ட்ரெயினும் இல்லாததால் ஹொக்காய்டோ போய் அங்கிருந்து மாறி போக வேண்டிய சூழல் ஏற்படுது. ஜப்பானோட பல பகுதிகள் அந்த தம்பதி சுற்றி பார்த்திருந்தாலும் ஹொக்காய்டோ ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினதுலேருந்து அவங்களுக்கு பல சந்தேகங்கள் எழுந்திருக்கு. ஏன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இவங்களை தவிர வேற யாருமே இல்லாமல் இருந்திருக்காங்க. ஸ்டேஷன் ஒர்க்கர்ஸ், பேசஞ்சர் நாங்கள் யாருமே இல்லை. ஒரு கைவிடப்பட்ட ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த காட்சி இருந்திருக்கு. அதை விட அந்த தம்பதி ஹொக்காய்டோ ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கும் போது அவங்க கம்பார்ட்மெண்ட்ல இருந்த எல்லாருமே இவங்களை ரொம்பவே வியர்டாக பார்த்துருக்காங்க. இப்போ ஜெரி லூசி என்ன நினச்சாங்கன்னா, இது ரொம்ப சின்ன டவுன் போல், அதனால இங்கே மக்கள் கூட்டம் இல்லைன்னு நினச்சிட்டு ஒரு பெஞ்சில் போய் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ நேரம் சரியாக இரவு ஒன்பது மணி இருக்கும். யாரோ ஒரு நபர் இவங்களுக்கு ரைட் சைடில் தூரமாக இருந்த ரூம்ல இருந்து வெளியே எட்டி பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்த அந்த நபர் ஒரு இரும்பு பைப்பை கையில் எடுத்துட்டு இவங்களை நோக்கி வேகமாக நடந்து வந்திருக்காரு. யாரோ வர்ற சத்தம் கேட்டவுடனே அவங்க ரெண்டு பேரும் சைடில் திரும்பி பார்த்துருக்காங்க. யாருமே இல்லாத ஸ்டேஷனில் நம்மளை நோக்கி ஒருத்தர் இரும்பு பைப்பை எடுத்துட்டு வர்றாருன்னு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு வித பயம் ஏற்படுது. இப்போ அவங்க பக்கத்தில் வந்த அந்த நபர் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்றீங்கன்னு பதட்டத்தோட கேட்டிருக்காரு. பதிலுக்கு ஜெரி, நாங்கள் டெய்செட் சூசன் நேஷனல் பார்க்குக்கு போகணும், ஸ்ட்ரைட்டாக ட்ரெயின் இல்லாதால ஒக்காய்டோ வந்திருக்கோம், ஆனால் இந்த ஸ்டேஷன்ல ஏன் மக்கள் நடமாட்டமே இல்லாமல் இருக்குன்னு கேட்கறாரு. இப்போ அந்த நபர் நீங்க ஒக்காய்டோ பத்தி கேள்விப்பட்டதே இல்லையான்னு கேட்டிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் இல்லை, இப்போதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஒக்காய்டோ வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த நபர், நான் இந்த ரயில்வே ஸ்டேஷனோட ஸ்டேஷன் மாஸ்டர், நீங்க போக வேண்டிய ட்ரெயின் பத்து மணிக்கு வரும், ஒருவேளை ட்ரெயின் வரலைனாலோ இல்லை வேற ஏதாவது சத்தம் கேட்டாலோ உடனே இங்கே இருக்காதீங்க போயிருங்கன்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வந்து இரும்பு பைப்பை இவங்க கையில கொடுத்துட்டு கிளம்பியிருக்காரு. இப்போ ஜெரிக்கும் லூசிக்கும் இங்க என்ன நடக்குதுன்னே புரியாம இருந்திருக்கு. இவங்க பயந்தது என்னவோ அந்த நபரை பார்த்து, ஆனா அந்த நபர் அந்த இரும்பு பைப்பை இவங்க கையில கொடுத்துட்டு போயிருக்காரு. சரின்னு அந்த பைப்பை பாதுகாப்புக்கு வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நேரம் இப்போ சரியா இரவு பத்து மணி. ரெண்டு பேரும் ட்ரெயின் வருதான ட்ராக்கை பார்த்துருக்காங்க.
பட் ட்ரெயின் வர்றதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாமல் இருந்திருக்கு. லூசி ட்ரெயின் இன்னும் வரலையேன்னு ஜெரி கிட்ட கேட்டிருக்காங்க. ஜெரி ஒருவேளை ட்ரெயின் லேட்டாக இருக்கலாம், பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துரும்னு சொல்லியிருக்காரு. பட் ஒரு மணி நேரத்துக்கு மேலாயும் அங்கே ட்ரெயின் மட்டும் வரவே இல்லை. இப்போ ஜெரி லூசி கிட்ட நீ இங்கேயே உட்காரு, நான் போய் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட விசாரிச்சுட்டு வரேன்னு சொல்லி அவர் வச்சிருந்த இரும்பு பைப்பை லூசி கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. லூசியும் ஓகே போயிட்டு சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க. ஜெரியும் லூசிக்கு பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பியிருக்காரு. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கு அப்ப தெரியல லூசி ஜெரியையும் ஜெரி லூசியையும் பார்க்கறது இதுதான் கடைசி முறைன்னு. ஜெரி நடந்து போறதை லூசி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஜெரி இருட்டா இருக்க பகுதிக்கு போயிட்டதால லூசியோட கண்கள்ல இருந்து மறைஞ்சிருக்காரு. இப்போ நடந்து போயிட்டு இருந்த ஜெரிக்கு அந்த சத்தம் கேட்டிருக்கு. அது அந்த டிக் டிக் சத்தம் தான். ஜெரி இப்போ என்ன நினைச்சாருன்னா அந்த சத்தம் ட்ரெயின் வர சத்தம் போலன்னு ட்ராக்கை எட்டி பார்த்திருக்காரு. பட் அங்க ட்ரெயின் எதுவும் வரல. அந்த டிக் டிக் சத்தம் ஸ்டேஷனுக்கு வெளியே இருக்க ஒரு பழைய பில்டிங்ல இருந்து வந்துட்டு இருந்திருக்கு. சத்தம் வருதுன்னா உள்ள யாராவது இருப்பாங்கன்னு நினைச்சு ஜெரி அந்த பழைய பில்டிங்கை நோக்கி போயிருக்காரு. ஜெரி அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்ன ரெண்டு விஷயத்தையுமே மறந்துட்டு அந்த சவுண்ட் கேட்கிற திசையை நோக்கி போயிட்டு இருந்திருக்காரு. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ட்ரெயின் வரலைனாலோ இல்ல வேற ஏதாவது சத்தம் கேட்டாலோ இங்க இருக்காதீங்க, உடனே போயிருங்கன்னு சொல்லியிருந்தாரு. அந்த ஸ்டேஷன் மாஸ்டரோட வார்த்தையை உதாசீனப்படுத்தினதால தனக்கு ஒரு மிகப்பெரிய கொடூரம் நடக்கும்னு ஜெரிக்கு அப்ப தெரியல. ஜெரி அந்த ஸ்டேஷன் மாஸ்டரை பார்க்க போறத சொல்லி அரை மணி நேரத்துக்கு மேல இருக்கு. ஒரு வித பயத்தோடையும் பதட்டத்தோடையும் உட்கார்ந்துட்டு இருந்த லூசிக்கு இப்போ அந்த சத்தம் கேட்குது. லூசியும் ஜெரி பண்ண அதே தப்ப பண்றாங்க. அதாவது சத்தம் கேட்கற திசையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போனதும் அந்த பழைய பில்டிங் லூசியோட கண்கள்ல பட்டிருக்கு. ஒருவேளை ஜெரி அந்த பில்டிங் குள்ளதான் இருப்பார்னு நினைச்ச அந்த பில்டிங் பக்கத்துல போன லூசிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்துட்டு இருந்தது. இப்போ அந்த பில்டிங்கோட சைட்ல ஜெரி விழுந்து கிடக்கிற மாதிரி லூசிக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அப்போ பயத்தோடையும் பதட்டத்தோடையும் ஜெரியை நோக்கி ஓடிட்டு இருந்த லூசியோட மைண்ட்ல பல எண்ணங்கள் தோணிருக்கு. ஒருவேளை ஜெரி அடிச்சு வழிப்பறி பண்ணிருப்பாங்களா, இல்லை ஏதாவது பார்த்து மயங்கி விழுந்துட்டாரா நினைச்சு பயந்துட்டே பில்டிங்கோட சைட்ல போய் லூசி பார்த்துருக்காங்க. அங்க போய் அந்த காட்சியை பார்த்து லூசி பயங்கரமா கத்தி கதறி திரும்பவும் ஸ்டேஷனுக்குள்ளேயே ஒரு வித மரண பயத்தோட ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அங்க அவங்க பார்த்தது ஜெரியோட கால்கள் தான். ஆனா அவங்க பயத்துக்கு காரணம் அங்க இருந்தது ஜெரியோட கால்கள்ங்கிறத விட அங்க வெறும் கால்கள் மட்டும்தான் இருந்ததுங்கிறது தான். அதாவது ஜெரியோட உடல் இல்லாத வெறும் கால்கள் மட்டும்தான் அங்க இருந்திருக்கு. இப்ப பயத்தோட ஸ்டேஷனுக்குள்ள ஓடிட்டு இருந்த லூசிக்கு அந்த டிக் டிக் சத்தம் கேட்குது. லூசி அந்த ரயில்வே ட்ராக்கை திரும்பி பார்த்திருக்காங்க. அங்க அவங்க பார்த்த காட்சி தன்னோட மரணத்தை கண்ணால பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி இருந்திருக்கு. ஏன்னா அங்க ஒரு பொண்ணு ட்ராக்ல வேகமா கைகளால் நடந்து வந்துட்டு இருந்திருக்கா. ஏன்னா அந்த பொண்ணுக்கு இடுப்புக்கு கீழே எதுவுமே இல்லாம இருந்திருக்கு. அந்த பெண் ஒரு வித கோபமான முகத்தோட லூசியை பார்த்து வேகமா வந்துட்டு இருந்திருக்கா. அடுத்த நாள் காலையில ஜெரியோட உடல் மற்றும் கால்கள் தனித்தனியா ஸ்டேஷனுக்கு வெளியே கடந்திருக்கு. லூசியோட உடல் ரயில்வே ட்ராக்ல கால்கள் இல்லாம கடந்திருக்கு. இதுக்கான காரணம் கஷிமா ரைகோ தான் அப்ப அந்த பகுதி மக்கள் நம்புனாங்க. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் உடனே வேலையை ரிசைன் பண்ணிட்டு அங்கிருந்து போயிருக்காரு. ஏன் இந்த மாதிரிலாம் அந்த பகுதியில் நடக்குது, கஷிமா ரைகோக்கு அப்படி என்னதான் ஆச்சுன்னு அந்த பகுதி மக்கள் நம்புற ரெண்டு தியரிஸை பார்ப்போம். தியரி நம்பர் ஒன், இரண்டாம் உலக போர் டைம்ல அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்த கஷிமா ரைகோங்கிற இளம் பெண் அங்கிருந்த சில ஆபீசர்ஸால செக்ஷுவலா அபியூஸ் பண்ணப்பட்டிருக்கா. அந்த ஆபீசர்ஸ்ல இருந்த ஒருத்தர் அத்துமீறினது மட்டும் இல்லாம கஷிமா ரைகோவை ட்ராக்லேயே தள்ளி விட்டு இருந்திருக்காரு.
அந்த டைம் அந்த வழியாக வந்த ட்ரெயின் கஷிமா மேலே ஏறி இருக்கு. இதுல கொடூரம் என்னன்னா, அந்த ட்ரெயின் ஏறினதுல கஷிமாவோட இடுப்பு கீழே இருந்த பகுதி சதஞ்சு துண்டாயிருது. ஆனா உயிர் போகல. அந்த மரண வலியோட கதறி அழுதுட்டு இருந்த கஷிமாவுக்கு ஹெல்ப் பண்ணாம அந்த ஆபீசர்ஸ் உயிர் போற வரைக்கும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல மரண வலினாலையும் பயங்கரமான ரத்தப்போக்குனாலையும் கஷிமாவோட உயிர் போயிருக்கு. தியரி நம்பர் டூ, அந்த ஒக்காய்டோ ரயில்வே ஸ்டேஷன்ல கஷிமா ரைக்கோங்கிற இளம் பெண் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அங்க வந்து இளைஞர்கள் சிலர் கஷிமாவை புள்ளி பண்ணியிருக்காங்க. கஷிமா அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணும்போது கஷிமா மேல சில பூச்சிகளை போட்டு கஷிமாவை ட்ராக்லயே தள்ளி விட்டுருக்காங்க. ட்ராக்ல விழுந்த கஷிமா மேல ட்ரெயின் ஏறி இருக்கு. ட்ரெயின் ஏறினதுல கால்கள் துண்டாகி துடிதுடிச்சு அந்த இளம் பெண் இறந்து போயிருக்கா. இந்த ரெண்டு தியரிலையும் கால்கள் துண்டாகி இறந்து போன அந்த இளம் பெண் தான் இரவு நேரங்களில் தன்னோட கால்களை தேடி வெஞ்சன்ஸோட ரயில்வே ட்ராக்ல சுத்துறதா அந்த பகுதி மக்கள் நம்புறாங்க. கஷிமொரைக்கா வரும்போதெல்லாம் டிக் டிக் சத்தம் கேட்கும்னு அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. ஒருவேளை நம்ம கஷிமொரைக்கு கண்ணில் பட்டுட்டா எவ்வளவு வேகமாக ஓடினாலும் கஷிமோ கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. இன்னும் சில பேர் இந்த ஸ்டோரியை நீங்கள் கேட்ட மூணாவது நாளில் உங்களுக்கு கஷிமொரைக்காவோட டிக் டிக் சத்தமோ இல்லை கஷிமொரைக்காவோட பாதி உடலோ தெரியலன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நடந்தால் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ச்சியாக பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.